இது மதிய சமயம். கொளுத்துற வெயில், வேர்வையில நனைஞ்சிருக்கிற கிராமத்து மக்கள் ஒரு ஆலமரத்துக்கு அடியில ஒண்ணு கூடி நின்னாங்க.
அட இங்க பாருங்கப்பா, இந்த தடவை சூரியன் நெருப்பு மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மூச்சு விடுறது கூட ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரியா சொன்னீங்க மாமா. எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த வருஷம் வெயில் ஏழைகளோட உயிரையே எடுத்துடும் போல இருக்கே. வீட்டுக்குள்ள போனா அடுப்புக்குள்ள போன மாதிரி இருக்கு. வெளியே வந்தா வெயில் நம்மளை சுட்டெரிச்சிடும் போல இருக்கு.
நம்ம வீட்ல ஃபேனும் கிடையாது, கூலரும் கிடையாது. எல்லாரோட தலையும் வெயிலால கொதிக்குது.
ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். தாக்கூர் சாரோட வீட்டில் கரண்ட் இருக்கு. அப்புறம் அவர்கிட்ட பெரிய பெரிய கூலரும் இருக்கு. நாம அவர்கிட்ட போய் உதவி கேட்கலாமா? சரியா சொன்ன மோகன். தாக்கூர் சார் நம்மளோட கஷ்டங்களை கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாரு. சரி வாங்க, நாம போய் அவர்கிட்ட பேசி பார்க்கலாம்.
தாக்கூர் பிரதாப் சிங்கோட மாளிகைக்கு உள்ளர ஏசி ஓடிக்கிட்டு இருந்தது. வேலைக்காரன் விசிறி வீசிட்டு இருந்தான். அவருடைய மனைவி ருக்மணி சில்லுன்னு மோர் குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் பொண்ணு ரஷ்மி புத்தகத்தை படிச்சிட்டு இருந்தா. அப்பதான் கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு.
போய் யாருன்னு பாரு. இந்த வெயில்ல யாரு வெளியே சுத்திக்கிட்டு இருக்கிறது?
வேலைக்காரன் வீட்டு கதவை திறந்தான். அங்க கிராமத்து ஜனங்க நின்னுட்டு இருந்தாங்க. மோகன் எல்லாருக்கும் முன்னாடி நின்னுட்டு இருந்தாரு.
முதலாளி, கிராமத்தாளுங்கெல்லாம் உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
கிராமத்து ஆளுங்களா? இப்போ என்ன பிரச்சனை? உள்ள வர சொல்லு.
கிராமத்து ஜனங்களும் உள்ள வந்தாங்க. ஏசியோட சில்லுன்ற காத்து வேர்வை நனைஞ்சு அவங்க உடம்புல பட்டுச்சு. ஆனா டாக்கூரோட கண்கள்ல அவங்களோட இயலாமைய நினைச்சு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது.
தாக்கூர் ஐயா, நாங்க எல்லாரும் ரொம்ப பெரிய பிரச்சனையில இருக்கோம். இந்த வருஷ வெயில எங்களால பொறுத்துக்கவே முடியல.
இந்த பயங்கரமான வெயில்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்படி ஃபேனோ இல்ல கூலரோ ஏற்பாடு பண்ணீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும்.
<laughs> ஏழைகளுக்கும் இப்ப கூலர் தேவைப்படுதா? என்ன விளையாடுறீங்க? தாக்கூர் ஐயா, நாங்க ஏழைங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா நீங்க மனிதாபிமானம் கொண்டு எங்களுக்கு உதவி பண்ண மாட்டீங்களா? ஏய் மோகன், நீ ஒரு முட்டாள் தான். ஏழைங்களுக்கு இருக்கிற அடையாளமே அவங்க கஷ்டப்படுறது தான். நீங்க எல்லாரும் கடினமா உழைக்கிறவங்க. வெயில பொறுத்துக்கிறதுக்கு பழகிக்கோங்க. ஆனா தாக்கூர் ஐயா, எங்க வீடுகளில் கரண்ட்டு கூட இல்லையே. கரண்டா? அட, நீங்க எல்லாரும் நாள் முழுக்க பிச்சை தானே எடுத்துட்டு இருக்கீங்க. நல்லா உழைங்க, பணம் சம்பாதிங்க, அதுக்கப்புறம் என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க. இங்க என்னோட வீட்டுக்குள்ள உங்க யாருக்கும் இடமே கிடையாது.
கிராமத்து ஜனங்க ஒருத்தரோட ஒருத்தர் ரொம்ப கவலையோட பாத்துக்கிட்டாங்க. ஆனா யாராலையும் எதுவும் பேச முடியல. மோகன் தன்னுடைய கைகளை இறுக்கினாரு. ஆனா அவருடைய குரலை அவரு அமைதியாக்கிக்கிட்டாரு.
சரி தாக்கூர் ஐயா, எங்களுக்கு நாங்களே உதவி பண்ணிக்கிறோம்.
கிராமத்து ஜனங்க ரொம்ப கவலையோட அவமானப்பட்டு அங்கிருந்து திரும்பி போனாங்க.
எனக்கு முன்னாடியே தெரியும் அந்த தாக்கூர் எதுவும் பண்ண மாட்டார்னு. இல்லை, நாம தோல்வியை ஒத்துக்க கூடாது. ஒருவேளை நம்ம கிட்ட இப்போ பணம் இல்லைன்னா அதனால என்ன, இப்போ நம்ம கிட்ட மூளையும் உழைப்பும் இருக்கு. இந்த வெயிலிருந்து தப்பிக்கிறதுக்கு நாமளே ஒரு வழியை கண்டுபிடிப்போம்.
கிராமத்து ஜனங்க அவரை ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. அந்த கொதிக்கிற வெயில்ல மோகன் தரையில உட்காந்து ஏதோ யோசிச்சுட்டு இருந்தாரு. கிராமத்து ஜனங்களும் அங்க பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாங்க.
நம்மளோட தலையெழுத்துல கஷ்டம் மட்டும்தான் எழுதியிருக்கு போல. இல்லை மாமா, நாம நினைச்சா நம்மளோட கஷ்டத்தை சந்தோஷமா மாற்ற முடியும். அதுக்கு நம்மளோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தணும்.
மோகன் மூங்கில்கள், அப்புறம் பேரிச்ச மர ஓலைகள், அப்புறம் நாணல்களை சேகரிச்சாரு. மோகன் அண்ணன், நீங்க என்ன பண்றீங்க?
<laughs> இங்க பாரு சம்பா, இந்த பேரிச்ச மர ஓலைகள், இந்த நாணல்கள் இருக்குல்ல, அதை வச்சு நானே ஒரு கூலரை உருவாக்க போறேன். அட, இதனால எப்படி குளிர்ச்சி கிடைக்கும்? பாருங்க, நான் இதை கொண்டு போய் வீட்டு ஜன்னல்களில் வைக்க போறேன். அப்புறம் இதில் தினமும் தண்ணி ஊற்றுவேன். காற்று இது வழியா வரும்போது அது குளிர்ச்சியா மாறிடும். இது ஒன்றும் கூலருக்கு குறைவில்லை.
கிராமத்து ஜனங்க அவரை ஆர்வத்தோட பார்த்தாங்க. மோகன் திரைய ஜன்னல்ல மாட்டினாரு. அப்புறம் அதுல தண்ணிய தெளிச்சாரு. மெல்ல மெல்ல வீட்டுக்குள்ள குளிர்ச்சிய உணர ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அடேங்கப்பா, இது நிஜமா அற்புதமான விஷயம்தான்.
மோகன் கூரை மேல ஏறி மணலையும் காஞ்சி போன கூலத்தையும் போட்டாரு. கிராமத்து ஜனங்க சில பேர் கீழே இருந்து எல்லாத்தையும் பார்த்தாங்க. அப்பா மோகன், என்னப்பா பண்ற?
இது நம்மளோட கூரைகளை குளிர்ச்சியா வைக்கிறதுக்கான ஒரு வழி. சூரிய வெயில் கூரையில படும்போதெல்லாம் இந்த கூரை ரொம்ப சூடாயிடுது. அதனால தான் வீட்டுக்குள்ளேயும் சூடு அதிகமாகுது. ஆனா நான் இந்த புல்லையும் மண்ணையும் சேர்த்து இப்படி வச்சேன்னா இது அந்த வெயிலை ஏத்துக்கும். அப்புறம் வீடு சில்லுன்னு இருக்கும்.
மோகன் மொத்த கூரையையும் மண்ணால பூசினாரு. சாயந்தரம் சூரியன் மறைஞ்ச போது அப்ப வீட்டுக்குள்ள குளிர்ந்த காற்ற உணர ஆரம்பிச்சாங்க. கிராமத்து ஜனங்க ரொம்பவே அதிர்ந்து போனாங்க. மோகன் ஒரு பெரிய மண்பானையை கொண்டு வந்து வச்சாரு. அப்புறம் அதுக்கு மேல ஒரு துணியை கட்டினாரு. கிராமத்து ஜனங்க சில பேர் பக்கத்துல நின்னுட்டு இருந்தாங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்க மோகன் அண்ணா?
<laughs> இங்க பாருங்க, இந்த மண்பானை தண்ணிய குளிர்ச்சியா வச்சிருக்கோம். நான் இதுல துணியை சுத்தி வச்சு அதுல தண்ணியை தெளிச்சிட்டு இருந்தேன்னா அப்போ காத்து இதுல படும்போது ரொம்ப சில்லுன்னு ஆயிடும். இதுவும் கூலர் மாதிரியான வேலையை தான் செய்யும்.
அப்ப மதிய சமயமா இருந்தது. கிராமத்து ஜனங்க ஆலமரத்துக்கு அடியில வந்து உக்காந்தாங்க. மரத்துல இருந்து வந்த குளிர்ந்த காற்று எல்லாருக்கும் நிம்மதியை கொடுத்தது.
அடேங்கப்பா, இங்க நம்ம வீடுகள்ல இருக்கிறத விட நல்லா சில்லுன்னு இருக்கு. ஆமா மாமா, வீடு எப்போ ரொம்ப சூடாகுதோ அப்போ பகல் நேரத்துல நாம இந்த இடத்துல இருந்தா போதும். இதனால கூட நம்ம வெயில்ல இருந்து தப்பிக்கலாம்.
மோகனோட ஜன்னல் கதவுகள்ல ஈரமான பெட்ஷீட் தொங்கிட்டு இருந்தது. அது மூலமா உள்ள சில்லுன்னு காத்து வந்தது. மோகன் அண்ணன், இந்த ஈர பெட்ஷீட்டை ஏன் தொங்க விட்டுருக்கீங்க?
காத்து இது மூலமா கடந்து வரும்போது கொஞ்சம் சில்லுன்னு ஆயிடும். அதனால வீட்டுக்கு உள்ள இருக்கிற சூடு குறையும்.
கிராமத்து ஜனங்க இந்த முறைய பயன்படுத்தினாங்க. மெல்ல மெல்ல கிராமத்துல குளிர்ச்சிய உணர ஆரம்பிச்சாங்க. வெயில் கடுமையா இருந்தது. சூரியன் நெருப்ப கக்கிட்டு இருந்தது. மாளிகைக்குள்ள ஏசியும் கூலரும் நின்னு போச்சு. ஏன்னா கரண்ட் போயிடுச்சு. டாக்கூர் அப்புறம் அவருடைய மனைவி ருக்மணி அப்புறம் அவரோட பொண்ணு ரஷ்மி வேர்வையில நனைஞ்சு நிம்மதி இல்லாம இருந்தாங்க.
இந்த கரண்ட் இருக்கே, எப்போதான் வரும்னு தெரியல. ஏசியும் கூலரும் இல்லாம வாழ்றதே கஷ்டமாயிடும் போலயே.
உள்ள உட்கார்ந்திருக்க கூட முடியல. என்னமோ அப்படியே தந்தூரி அடுப்பு மாதிரி ஆன மாதிரி இருக்கு. அப்பா, வெயில் தாங்க முடியாம என் உடம்பே சரியில்லாம போயிடுச்சு. ரொம்ப பயமாயமா இருக்கு.
சார், கிராமத்தில் இருக்கிற ஏழைங்களோட நிலைமை இப்போ நம்மளை விட ரொம்ப நல்லா இருக்கு.
தேவையில்லாம உளராத. வெயிலிருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்க கிட்ட அப்படி என்ன இருக்கு?
அப்பா, நான் ஏன் மோகன் மாமா வீட்டுக்கு போய் பார்க்க கூடாது? அவங்க இவ்வளவு பயங்கரமான வெயில்ல எப்படி இருக்காங்க? ரஷ்மி மாளிகையை விட்டு வெளியே வந்தா. வர வழியில அடிக்கிற அந்த பயங்கரமான வெயில் அவளை ரொம்பவும் கஷ்டப்படுத்துச்சு. அவ மோகனோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தா. அவ அங்க அதிர்ந்து போனா. வீட்டுக்குள்ள சில்லுன்னு காத்து வீசிட்டு இருந்தது. மண் பானையில சில்லுன்னு தண்ணி வச்சிருந்தாங்க. ஓலை அப்புறம் கூலத்தால செஞ்ச நவீன கூலர்ல இருந்து சில்லுன்னு காத்து வந்துட்டு இருந்தது. மோகன் தன்னுடைய மனைவி கீதா கூட உட்கார்ந்திருந்தாரு. இது இது எப்படி முடியும்? இங்க இவ்வளவு சில்லுன்னு இருக்கு.
இது எல்லாமே எங்களோட புத்திசாலித்தனத்தால தான் நடக்குது.
ஆனா ஏசி கூலர் இல்லாம இவ்வளவு குளுமையா? நாங்க ஓலை கூலத்தை ஜன்னல்ல அடைச்சு வச்சிருக்கோம். அது மூலமா குளிர்ந்த காற்று உள்ள வருது. அப்புறம் வீட்டு கூரையில கூலத்தை விரிச்சு மணல மேல பூசிருக்கோம். அதனால வெயில் உள்ள வராது. அப்புறம் இங்க பாத்தியா, மண் பானை. இதுல எப்பவும் குளிர்ந்த தண்ணி கிடைக்கும். என்னால நம்பவே முடியல. எங்க கிட்ட நிறைய பணம் இருக்கு, ஆனா இந்த அளவுக்கு நிம்மதி கிடையாது. ரஷ்மி சீக்கிரமா அவளோட வீட்டுக்கு திரும்பி வந்தா. வீட்டுக்குள்ள டாக்கூர் வேர்வையால நனைஞ்சிருந்தாரு. அப்பா, நான் மோகனோட வீட்டுக்கு போனேன். அங்க ஏதோ மழை பெஞ்ச மாதிரி ரொம்ப குளிர்ச்சியா இருந்தது.
என்ன, ஏசி கூலர் இல்லாமலையா?
ஆமாங்கப்பா, மோகனும் கிராமத்து ஜனங்களும் புதுமையான கூலரை வச்சிருக்காங்க. பேரிச்ச மர ஓலையும் நாணல்களும் அப்புறம் மணல் கூரை அப்புறம் பானை கூலர். ஆனா அரண்மனை மாதிரி இருக்கிற வீட்டுல நாம வேர்வையால கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அப்படின்னா நாமளும் இந்த மாதிரி ஏதாவது செய்யணுங்களா?
நான் தான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் போல. பணம் தான் எல்லாத்த விட முக்கியம்னு நான் எப்பவும் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் உண்மையான அறிவு இந்த ஏழைகள் கிட்ட தான் இருக்கு. போ, போய் கிராமத்து மக்களை வர சொல்லு. நான் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும்.
கிராமத்து ஜனங்க எல்லாம் சேர்ந்து மாளிகைக்கு வந்தாங்க. மோகனும் வந்தாரு.
நான் உங்க எல்லாரையும் ரொம்ப தப்பா நினச்சிட்டேன். நான் என்ன நினச்சேன்னா ஏழைங்க கஷ்டத்தை பொறுத்துக்கிறதுக்காக தான் இருக்கீங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டீங்க. அதாவது பணம் மட்டும் எல்லாம் இல்லை, உணர்வு தான் எல்லாத்த விட ரொம்ப முக்கியம். என்ன மன்னிச்சிருங்க தாக்கூர் ஐயா. மன்னிப்பு கேட்கறத விட நல்ல விஷயம் என்னன்னா நீங்கள் கிராமத்து மக்களுக்கு உதவி பண்ணுறது தான். ஆ, இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் கிராமத்தில் இருக்கிற எல்லா வீடுகள்லையும் குளுமைக்கான ஏற்பாடு செய்வேன். அதனால யாருக்கும் வெயில் காலத்தில் எந்த பிரச்சனையும் வராது.
மோகனும் டாக்கூரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. ஒரு புது புரிதல், அப்புறம் மரியாதையோடையும்.